ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவோட முக்கியமான விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ண கனி சுபிக்ஷா. அதாவது கனியும் சுபிக்ஷாவும் மாறி மாறி சாண்ட்ரா அந்த கார் டாஸ்கில் பண்ணின விஷயங்களை ஸ்பாட் பண்ணி ஸ்பாட் பண்ணி பயங்கரமாக கனி கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து ஒரே வார்த்தை தான் சொல்லியிருப்பாங்க ஓவராலாக சாண்ட்ராவை பற்றி. ஃபேமிலிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு அவங்க பண்ணுற ட்ராமாவால் நம்மளால் அதை கொஷின் பண்ணவே முடியல. வெதர் அது பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும், அந்த ஃபேமிலி விஷயத்தினால யாராலையுமே அதை கொஷின் பண்ண முடியல. ஓகே சரி, உங்களுக்கு வந்து அவங்க கிக் பண்ணி வெளியில் விழுந்ததுனால பேனிக் அட்டாக் வந்துருச்சு, அதை எல்லாரும் ஃபிட்ஸு ஃபிட்ஸு அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் பேனிக் அட்டாக் வந்துடுச்சு ஓகே. ஆனால் அவங்க ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி அந்த 1 hour கழித்து ரூம்குள்ளே வந்து இருக்கிறீங்க. அதுக்கப்புறமேலு தூங்க போகும்போது சபரிக்கிட்டேயும் சரி விக்கல்ஸ் விக்ரம் கிட்டேயும் சரி நீங்கள் ஒரு 18+ ஜோக் வந்து சொல்லிட்டு அப்போ தூங்குறீங்க. அப்போ உங்கள் மனநிலை ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, அந்த பையன் KAMRUDIN காலில் வந்து உங்கள் விழுந்தானே, அப்போ மட்டும் நீங்கள் ஏன் அப்படி ஷாக் ஆகி அப்படியே அதிர்ச்சியாக அழுதிங்க? அதுக்கு விக்கல்ஸ் வந்து சப்போர்ட் வேறு. அந்த இடத்துல தான் சுபிக்ஷா பேசுகிறாங்க. ஓகே, அவங்க கார் டாஸ்கில் வந்து கிக் பண்ணும்போது அவங்களுக்கு பேனிக் அட்டாக் வந்துச்சு. எனக்கு உண்மையிலே அவங்கள பார்க்க பாவமாக இருந்தது. ஆனால் கம்ருதீனும் SANDRA, VJ PARVATY எல்லாம் ஒரு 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 5 feet டிஸ்டன்ஸில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு வராத பேனிக் அட்டாக் நீ அவன் காலில் விழும்போது மட்டும் எதுக்கு? அது தேவையே இல்லையே. உங்களுக்கே அபோவ் 40 ஆகுது, நீங்கள் எவ்வளோ மெச்சூர்டாக இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், பட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா பயங்கர தெளிவாக பேசுவாங்க. ஆனால் aurora புரியாமையே பேசும். ஏன் சாண்ட்ராவை எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க? எனக்கு புரியவே இல்லை. அவங்கள ஆக்டிங்னு சொல்கிறாங்க. ஆனால் கனி ரொம்ப கிளியராக சொல்லுவாங்க. இங்கேருந்து வெளியில் போகும்போது கனிக்கு வந்து கனி எவிக்ட் ஆகி போகும்போது விக்கல்ஸ் வந்து பயங்கரமாக அழுதுருப்பார். நான் உங்களை ரியலே ஒரு சிஸ்டர் மாதிரி நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கனிக்கு இருக்கிற ஒரு வீக்னஸ் என்ன அப்படின்னா, அவங்களே சொல்லியிருக்காங்க, நான்லாம் ஜோக்குன்னு எழுதி வச்சாலே சிரிப்பேன், அந்த மாதிரி ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரே ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மர், ஈஸியாக அவரால் பேசியே எல்லாருக்கும் அந்த அந்த ஹியூமர் சென்ஸை வெளிப்படுத்தி அவங்களோட சர்க்கிளை பெருசு பண்ணிக்க முடியும். அவங்க இப்போ ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்தப்போ என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, விக்கல்ஸை கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போது நீங்கள் சாண்ட்ரா பண்ணினத்துக்கு விக்கல்ஸ் சப்போர்ட் பண்ணினதை எவ்வளோ தப்பு அப்படிங்கிறத நீட்டாக கனி வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொன்று சொன்னாங்க அவங்க, ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு எமோஷனை அவங்க டச் பண்ணுறதுனால நம்மளால் அவங்கள கொஷின் பண்ணவே முடியாது. என் குழந்தைங்க இதை பார்த்தா என்ன நினைக்கும் அப்படின்னு சொல்கிற நீங்கள் எப்படி நீங்கள் திவ்யா கூட பிரஜினை சேர்த்து வச்சு பேசலாம்? உங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை வருது ஓகே, அதில் அந்த பொண்ணு வந்து நீங்கள் போய் சாண்ட்ரா கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் தப்பாக ரெண்டு பேரையும் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, அது எப்படி உங்களால் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கனி ரொம்ப தெளிவாக சாண்ட்ராவை பற்றி பேசியிருப்பாங்க.
இப்போ வந்து நாளைக்கு ஒரு பர்சன் எவிக்ட் ஆகுறாங்கன்னா அந்த பர்சனை வந்து கட்டி பிடிச்சி பயங்கரமாக சாண்ட்ரா அழுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நாள் அவங்கள பற்றி ஒருத்தர்கிட்ட தப்பாக பேசியிருப்பாங்க. இதே தான் விஜய் பார்வதி விஷயத்துலேயே நடந்துச்சு. ஒவ்வொருத்தரோட எவிக்ஷன் அப்பயும் நடந்துச்சு. இதை வந்து யார் அதிகமாக நோட்டீஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு கனி வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருப்பாங்க. கனி வந்து எவிக்ட் ஆனது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய ஷாக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டும், யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில்.